Miracle Astrology நேயர்களுக்கு வணக்கம். ஓம் குருவே சரணம். வாழிய நலம், தமிழ் வாழ்க. நட்சத்திரங்கள் தருவது யோகம் மட்டுமில்லை, தோஷமும் கர்ம பதிவுகளையும் தாங்கி வருவது நட்சத்திரங்கள் தான். நிறைய நட்சத்திரங்களை பார்த்திருக்கிறோம். அந்த வரிசையில் 11வது நட்சத்திரமான உத்திரம் பற்றி பார்க்க போகிறோம். பிரசன்ன ஜோதிடத்தில் வெற்றியை குறிப்பது உத்திரம்நட்சத்திரம். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு தருவதும் உத்திரம் நட்சத்திரம்தான். உடைபட்ட நட்சத்திரமாக வரும் சூரியனின் உத்திரம் நட்சத்திரத்தின் ஒரு பகுதி சிம்மத்திலும் மீதி பகுதி கன்னிராசியிலும் வரும் பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம் நட்சத்திரம் மிகவும் விசேஷம். அன்றைய நாளில் வரும் நட்சத்திரம் பெரும்பாலும் பௌர்ணமி நாளில் வரும். இந்த உத்திரம் நட்சத்திரம் திருவண்ணாமலை சிவன் கோவில் வழிபாடு மிகவும் விசேஷம். அதே போல பெரும்பாலான குலதெய்வ கோவில் வழிபாடு அன்றைய தினத்தில் சிறப்பு வழிபாடு இருக்கும். மேல்நோக்கு நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரக்காரர்களின் சூட்சம வெற்றி நவாம்சம் போன்ற வர்க்க சக்கரங்களில் கண்டறிய முடியும். நவாம்சத்தில் குரு மற்றும் சனி என இருவரும் சுபபலத்துடன் இருந்தால் இவர்களுக்கு முயற்சி மற்றும் உழைப்பின் மூலமாக முன்னுக்கு வருவார்கள். சூரியன் ஆதிக்கம் இருக்கும். இவர்களுக்கு சுக்கிரன் திசை வருவது இல்லை. இந்த ஜாதகத்தில் பிறந்த பிறகு ஐந்தாவதாக தசையாக குருமகா தசை வரும். படித்தது வேறு, தொழில் வேறாக அமையும். இவர்களுக்கு தாய்மாமா உறவு சரியாக அமைவதில்லை. சிம்பிள் கணக்கு கூட அலர்ஜியை தரும். வங்கி கணக்கு அல்லது பணம் பரிவர்த்தனை போன்றவையெல்லாம் முக்கியமான நேரத்தில் சொதப்பும். இந்த அறிகுறிகள் இருந்தால் புதன் கிரகம் தோஷத்தை தருகிறார். இதற்கு முன்பாக பல பிறவிகளில் புதன் கிரகம் கர்ம பதிவுகளை கொண்டுள்ளது என்று புரிந்து கொள்ளலாம். மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதை அனுபவத்தில் பார்த்தவர்கள் இவர்கள். அதாவது இவர்கள் வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும். இவர்கள் திருவெண்காடு புதன்கிழமையன்று வழிபடலாம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தை சொல்லலாம். இவர்களுக்கு மந்திரங்கள் சித்தியாகும். பாசிப்பருப்பை ஊற வைத்து புதன்கிழமையன்று பலாமரம் கன்று அல்லது நாகலிங்க மரத்திற்கு ஊற்றலாம். இந்த பரிகாரங்கள் செய்து வர புதன் கிரகத்தின் கர்ம பதிவுகளில் இருந்து விடுபட முடியும். இவர்களுக்கு பீஜ மந்திரங்கள் பயன்பாடு முன்னேற்றத்தை தரும். காலபுருஷனுக்கு ஐந்தாவது மற்றும் ஆறாவது ராசியில் வருகிறது. இருதயம் மற்றும் வயிற்று பகுதியை குறிக்கும். இவர்களுக்கு நெருக்கமான உறவுகளில் இது போன்ற உபாதைகள் உள்ளவர்களாக இருப்பார்கள். 37 மற்றும் 46வது வயதில் முன்னேற்றம் பெறுவார்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றிகளை குவிப்பார்கள். சிறிது இடைவெளி விட்டு மீண்டும் படிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். உத்திரம்நட்சத்திரம் பற்றி பார்த்தோம். தேவைப்படுபவர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யலாம். மீண்டும் வேறொரு ஜோதிட வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.